ரெண்டு நாளைக்கு முன்னாடி மலைக்கு போயிருந்தேங்களா, இதுதான் மலை உச்சி. இது வந்து கொஞ்சம் நடந்து போகிற மாதிரி தான் இருக்குங்க. ரொம்ப ஏறுறதுக்கு சிரமமாக இருக்கிற மாதிரி மலை இல்லைங்க, கொஞ்சம் நடந்து போகிற மாதிரி தான் இருக்குது மலை. அதுக்கு பக்கத்தில் இருக்க மலைகள்லாம் வந்து ஆள் நடமாட்டம் அதிகமாக போக மாட்டாங்களாமா, காட்டு மிருகங்கள் தான் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இந்த மலைகள்லாம் ஆடு மாடெல்லாம் மேய்ப்பாங்க போல இருக்குது. காட்டு மாடெல்லாம் இந்த சைடு தான் கொண்டு வந்து மேய்ச்சிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து ஒரு பாறையில் வந்து காரப்பழம் இருந்துச்சு. நிறைய மூலிகையெல்லாம் இருந்துச்சு. சில மூலிகைக்கு பேர் தெரிஞ்சிச்சு, சில மூலிகையெல்லாம் என்னன்னே தெரியல. அப்புறம் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பூ மட்டும் பூத்த மாதிரி ஒரு செடி, இது என்ன செடினே தெரியல, ஆனால் பூ பூத்துருக்கு, என்ன காயின்னு தெரியலன்னு சொல்லிட்டு கூட போட்டிருந்தேன். அந்த மரம் வந்து இந்த மலையிலும் இருந்துச்சு. இந்த காய் பார்க்குறக்கு அந்த நாட்டு கொய்யா இருந்தால் எப்படி இருக்குங்க, ஒரு மாதிரி ஊசியாக இருக்கும் இல்லைங்க, அந்த கொய்யாக்காய் மாதிரி இருந்துச்சு. சரி பாறையில் கொண்டு வந்து இந்த காயை தட்டி பார்ப்போம் உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தட்டி பார்த்தா உள்ளுக்குள்ளே வந்து விதைகள் இருக்க மாதிரி வெள்ளை வெள்ளையாக இருந்துச்சு. காஞ்சு போன காய்களும் சுற்றி கிடந்துச்சு. சரி இது மட்டும் இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறக்காக உடச்சி பார்த்தா உள்ளுக்குள்ளே ஃபுல்லாமே விதைகள் தான் இருந்துச்சு. அப்படியே தூர தூக்கி போட்டு வந்துட்டேன். சுற்றி முற்றியும் பார்த்தா ஃபுல்லாமே திருகல்லி தான். அந்த திருகல்லியில் எல்லாத்துலேயுமே வந்து பிரண்டை தான் அதிகமாக இருக்குங்க. ஆனால் நிறைய பேர் சொல்கிறாங்க, நிறைய பிரண்டை வகைகள்லாம் இருக்கு இல்லைங்க, அதெல்லாம் ஒவ்வொரு மலைகள்ல எல்லாம் இருக்கும், ஒவ்வொரு ஊர் சைடெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் ஊர்லேயும் பார்த்துருக்கேன், இந்த ஊர்லேயும் பார்த்துருக்கேன். இந்த சதுர பிரண்டையை தவிர வேறு பிரண்டையெல்லாம் வந்து நான் எந்த மலைகள்லையும் எந்த இயற்கையான விஷயங்கள்லையும் நான் பார்த்ததில்ல. அப்புறம் ஒவ்வொரு திருக்கல்லி பக்கத்துலேயும் வந்து புளிச்சான் இருந்துச்சு. புளிச்சான் வந்து இந்த மாதிரி தான் கொடி மாதிரி இருக்கும். அப்புறம் கள்ளிமுளையானும் நிறைய இருந்துச்சு. அப்புறம் ஒரு மரத்துக்கு கீழே வந்து ஏதோ ஒரு காய் இருந்துச்சு. அதை எடுத்து பார்த்து வீட்டில் கேட்டால் தெரியல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் உடச்சி பார்த்தா உள்ளுக்குள்ளே வந்து விதைகள் ஃபுல்லாமே விதைகள் தான் இருந்துச்சு. அது என்ன காயின்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தூக்கி போட்டு வந்துட்டேன். இந்த மரம் அதுதாங்க. இந்த மரத்துலேருந்து தான் அந்த காய்கள் வந்து நிறைய விழுந்து கிடந்துச்சு. என்ன மரம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அப்புறம் காட்டு சுண்டைக்காய் வந்து நிறைய இருந்துச்சு. நம்மளால தான் பறிக்க முடியல. கொஞ்சம் மட்டும் பறிச்சுட்டு அதுக்கப்புறம் விதைகளுக்கு ஒரு நாலே நாலு பழம் இருந்துச்சு, அதை மட்டும் பறிச்சுட்டு வந்தேங்க. அவுரியும் மலை ஃபுல்லாக நிறைய இடங்கள்ல இருந்துச்சு. நான் அவுரி மலையில் இருக்கும்னு நினச்சி கூட பார்க்கல. அவுரியும் வந்து நிறையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் விலாமிச்சை, ஸோ அந்த செடிகளும் நிறைய இருந்துச்சு. அப்புறம் அரப்பு மரம் நிறைய வந்து அரப்பு மரம் தான் மலைகளில் அதிகமாக இருந்துச்சு. அப்புறம் கள்ளிமுளையான், எல்லாமே வந்து ஹெர்பல்ஸ் தான் அதிகமாக இருக்குது மலைகளில். அதுவும் இயற்கையாக வளர்ந்தது. இப்போ நம்ம பறிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் காஞ்சு போகும். அதுக்கப்புறம் திரும்பி மழை பெஞ்சு திரும்பி வளர தான் ஆரம்பிக்கும். வெப்பாலை அப்படிங்கிறது இந்த மாதிரி தான் இருக்கும். சில ஊரில் வந்து பாலை மரம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க, பாலை மரம் பாலை மரம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் மலைக்கு போயிட்டு வர்ற தடத்தில் வந்து ஒரு இடத்துல சிறுகுறிஞ்சான் செடி இருந்துச்சு. அதுவும் ஒன்று பறித்து எடுத்துகிட்டு வந்தேன். சரி இது கன்ஃபார்மாக சிறுகுறிஞ்சான் தானா அப்படின்ட்டு கன்ஃபார்ம் பண்ணுறக்காக ஒரே ஒரு கொத்தை மட்டும் பறித்து எடுத்துகிட்டு வந்தேன். மலை பாருங்கள், தனக்குள்ளே எவ்வளோ மூலிகைகளை ஒளிச்சு வச்சுருக்கு அப்படின்ட்டு.